இது வந்து King Fish என்று சொல்கிறது. இந்தியாவில் வஞ்சர மீனுன்னு சொல்லுவினம், ஸ்ரீலங்காவில் அர்க்குலா மீனுன்னு சொல்லுவினம். இது இப்படியே வெட்டி வருகிறபடியாக அப்படியே தண்ணியில் போட்டிருக்கிறேன். எடுத்தனி க்ளீன் பண்ணிவிட்டு யாழ்ப்பாண முறைப்படி குழம்பு வைக்க போகிறேன், மீன் கறி. இப்போ மீன் கறிக்கு இந்த மீனை சின்ன சின்ன நான் ஒரு அளவாக வெட்டி வச்சிருக்கிறேன். ரெண்டாக பெருசாக போட்டால் எனக்கு எனக்கு சின்னனாக தான் விருப்பம், அதால் சின்னனாக வெட்டி இருக்குன்னு உங்களோட விருப்பத்துக்கு படுங்க. ஒரு நெல்லிக்காய் அளவுக்கு பழப்புளி எடுத்திருக்கிறேன். ஒரு டொமாட்டன் வெட்டி வச்சிருக்கிறேன். மற்றது உப்பு, மஞ்சள் தூள் மஞ்சள் தூள் ரெண்டு வெங்காயம், நாலு அஞ்சு பல்லு உள்ளி பூண்டு சின்ன சின்னதாக வெட்டி வச்சிருக்கிறேன். முதல்ல கொஞ்சம் Cooking Oil விடுவோம். ஒரு ஒன்றரை மேசக்கரண்டி விட்டால் போதும். எண்ணெய் சூடுற இதுக்குள்ள க கருவாப்பட்டை, ஏலக்காய் எல்லாம் இருக்குது. ஆனால் அதுகள் ஒன்று நான் பாவிக்க போகிற இல்லை. வெந்தயம், பெருஞ்சீரகம், நச்சீரகம், கடுகு, இந்த நாலு சாமானும் தான் பாவிக்க போகிறேன். நாலும் இந்த குட்டி கரண்டியால், அப்போது மஞ்சள் போட்ட மாதிரி இது அதை போல் குட்டி கரண்டியால் கொஞ்சம் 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 கிள்ளி போடுவேன். வெங்காயம் கொஞ்சம் கண்ணாடி பதத்தில் வதங்கினா போதும். அதோட இதுக்குள்ளே நாங்கள் இப்போ தக்காளி பழத்தை போடணும். தக்காளி பழம் நான் கொஞ்சம் வதங்க வதங்க விட்டு காட்டுறேன். கண்ணாடி பதம் வடிவாக தக்காளி பழம் எல்லாம் வதங்கிட்டுது. அது பிறகு உப்பு போடுவோம். உப்பு ஒரு உங்களுடைய அளவுக்கு போட்டுக்கொள்ளுங்க. உப்பு நான் ஒரு தேக்கரண்டிக்கு கொஞ்சம் கூட போட்டிருக்கிறேன், அதை பார்த்து போடலாம் உப்பு. இனி மஞ்சள் தூள். மஞ்சள் தூள் நீங்கள் கொஞ்சம் தாராளமாகவே போடலாம், ஏனென்றால் மீனுக்காக.
மஞ்சத்தூள் போட்டுட்டு கையோடையே மிளகாத்தூள் நான் ரெண்டு கரண்டி போடுறேன். உங்களோட உரைப்புக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் போட்டுக்கொள்ளுங்க. ரெண்டு கரண்டி மிளகாத்தூள் போட்டுட்டு இருக்கா அப்படி எடுத்துட்டு சில நேரம் வதக்க வேண்டாம், கருகிடும். இதுக்கு பிறகு நான் எடுத்த புளியை கரைச்சி வச்சிருக்கிறேன். அந்த புளியை அதுக்குள்ளே விட போகிறேன். கரைச்சி வடித்து வச்சிருக்கிறேன். புளியை விட்டு கொதிக்க விட்டு கொஞ்சம் தண்ணி, இன்னும் கொஞ்சம் தண்ணியும் விட்டு கொதிக்க விடுங்க. நாங்கள் விட்டு அது கொதிக்குது. அதுக்கு கொஞ்சம் தண்ணி பத்தாது. நான் இதால் பிறகு ஒரு அரை கப் த தண்ணி விடுகிறேன். தண்ணி விட்டு இப்படி மூடி போட்டு நல்லா கொதிக்க விடுங்க. கொதித்த பிறகு உப்பை பார்த்துட்டு தான், உப்பு புளியெல்லாம் பார்த்துட்டு தான் அப்புறம் நாங்கள் மிச்சம் கொதிக்க விட்டு எட்டு நிமிஷம் கொதிச்சிட்டுது. அது பிறகு இனி மீனை போடுவோம். உப்பு புளியெல்லாம் பார்த்து போதுமண்ட பிறகு மீனை இறக்குங்க. அதுக்கு பிறகு கரண்டி அதிகம் போடாதீங்கோ. இப்போவே வடிவ குழம்புக்குள்ளே அமர்த்தி விட்டுங்க. விட்டுட்டு திருப்ப மூடிய போடுங்க. மீனெல்லாம் அவிஞ்சிட்டுது. மீன் அவிஞ்சு கொஞ்சம் வத்தி கொண்டு வர நான் தேங்காய் பால் விட போகிறேன். பேக்கெட் தேங்காய் பூ தான், தேங்காய் பால் தான். அது கொஞ்சம் ஃப்ரிட்ஜில் இருந்தால் கட்டியாக இருக்கும். தேங்காய் பால் விட்டு ஒருக்கா கொதித்த பிறகு நெருப்பை குறைச்சி விட்டு நல்ல மீடியம் ஃப்ளேமும் குறைய விட்டு கொஞ்சம் நேரம் மூடி விடுங்க. பால் விட்டாச்சு. இப்போ ஃபுல்லாக கொதிக்குது. இனி நான் நல்லா மீடியமும் குறைய அடுப்பை குறைச்சி விட போகிறேன். அடுப்பு நல்லா குறைச்சிட்டு மூடி போட்டுட்டு இன்னொரு அஞ்சு ஆறு நிமிஷத்துக்கு விடுங்க. இப்போ கொஞ்சம் தடித்து வரும் கறி.
பாருங்க, நல்லா தடித்து வந்துட்டுது. இனி நிப்பாட்டி விடலாம். நிப்பாட்ட இன்னும் இறுகும், கிரேவி நல்ல இறுக்கமாக வரும். இப்போ நான் ஆஃப் பண்ணிட்டேன். ஆஃப் பண்ணிவிட்டு கொஞ்ச நேரம் மூடியை போட்டு விடுவோம். ஓகே.